கடலூர் மாவட்டம் பெரிய கண்ணாடி கிராமத்தில் உள்ள பெருமாள் ஏரியில் மீன் பிடிப்பதற்காக வீசப்பட்ட வலையில் முதலை சிக்கிய சம்பவம் கிராம மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். மணிகண்டன், மேலும் விவரம்.
ஷியாம் வணக்கம். மீன் பிடிப்பதற்காக வீசப்பட்ட வலையில் முதலை சிக்கியதால் குறிஞ்சிப்பாடி பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளிடையே பெரும் பரபரப்ப பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டத்துல பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் பராந்தக சோழன் என்ற மன்னனால் பெருமாள் ஏரி உருவாக்கப்பட்டதாக கூறப்படுது. பதினாறு கிலோமீட்டர் நீளமும் ஒரு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட இந்த ஏரி கடலூர் மாவட்டத்தின் மிகப்பெரிய நீர் ஆதாரமாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில வழக்கம் போல குறிஞ்சிப்பாடி அடுத்த பெரிய கண்ணாடி கிராமத்தை சார்ந்த சிவபாலன் என்ற இளைஞர் நேற்று முன்தினம் ஏரியில் மீன் பிடிப்பதற்காக மீன் வலையினை விரித்து வந்ததாக வந்ததாகவும் மறுநாள் காலையில மீன்பிடி வலையில் சிக்கியுள்ள மீன்களை சேகரிப்பதற்காக வலையினை இழுத்ததாக கூறப்படுது. இந்த நிலையில தனது வலையினை ஏரியில் இருந்து கரைக்கு இழுத்து வரும்போது பெரிய அளவில் ஏதோ ஒரு மீன் சிக்கியிருப்பதாக வேகமாக இழுத்து வந்திருக்கிறார் சிவபாலன். அப்பொழுது தனது மீன்பிடி வலையில் சிக்கியிருப்பது முதலை என கண்டதும் முதலை என தெரிந்ததும் வேக வேகமாக சிவபாலன் பதட்டத்துடன் கரையினை நோக்கி ஓடி வந்திருக்கிறார். அதன் பிறகு கடலூர் மாவட்ட வன சரகர்களிடம் தகவல் தெரிவிக்கப்ப தெரிவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் அதனைத் தொடர்ந்து வன சரகர்கள் முன்னிலை சுமார் ஏழு அடி நீளம் நூறு கிலோ எடை கொண்ட பெண் முதலை இறந்த நிலை மீட்டுள்ளனர். முதல் முறையாக பெருமாள் ஏரியில் பெண் முதலினை மீட்டுள்ளது குறிஞ்சிப்பாடி பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது இந்த நிலையில் இருக்கின்ற விவசாயிகள் அச்சத்தில் உள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.